வண்டலூர் ஜூவில் சுற்றி நடந்து பார்க்கலான்னு பார்த்தா சைக்கிள் எடுத்து கொடுத்துட்டாங்க. சைக்கிளில் யாரையும் போய் பார்க்க முடியல, ஐ மீன் நண்பர்களை. சரி, அப்படி வண்டலூர்லேயும் ஒரு வீடியோவை எடுத்து போடுவோம் சைக்கிளில் போகிற வரைக்கும் அப்படின்னு தான் போட்டுட்டு இருக்கிறேன். பார்த்தீங்களா, இதான் வண்டலூர் ஜூ. நம்ம போகிற வழியில எந்த மிருகத்தையும் காணாம. ஒருவேளை நான் வரேன்னு தெரிஞ்சு எல்லாம் எஸ்கேப் ஆயிடுச்சுன்னா. அழகி சைக்கிள் ஓட்டும் போது தான்டா பாட்டு பாடணும்னு தோணுது, மற்ற நேரத்தில் இந்த பாட்டு வர மாட்டுது. அழகிய சிண்ட்ரெல்லா சிண்ட்ரெல்லா. என்ன மீஞ்சூர் பொட்டக்காடு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மிருகமும் இருக்காது, ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம வண்டியை திருப்பிடலாம். அப்பா, இனிமேல் வண்டி சர்ருன்னு போகுமே. ஆஹா, இந்த அடிக்கிற வெயிலுக்கு பின்னாடி தெரியுற இந்த பச்சை பசுமையான மரங்கள், செடிகள், கொடிகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குப்பா.